சொன்னேன், உலக குடும்ப காரியத்திலும் அந்நிய நுகப்பு நுகப்பிணைப்பு இருக்கக்கூடாது என்று நான் சொன்னேன். இது குறித்து ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு வசனங்களை வாசிக்கிறேன். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு, அப்பதான் ஏற்றுக்கோறான், உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு திருமண விஷயத்துல ஆவிக்குரிய சபைகள், நிறைய சபைகள் விழுந்து போய்விட்டன, விழுந்து போய்விட்டன. அன்றைக்கு சாலமோன் விழுந்து போனானே அந்நிய ஸ்திரீகளோடு சேர்ந்து, அதே நிலைதான் இன்றைக்கு ஆவிக்குரிய சபைகள் திருமண விஷயத்திலே விழுந்து போய்விட்டன. பாரம்பரிய சபைகளிலிருந்து பெண் கொள்ளுகிறார்கள், மாப்பிள்ளை கொள்ளுகிறார்கள். இந்துவிலிருந்து பெண் கொள்ளுகிறார்கள், மாப்பிள்ளை கொள்ளுகிறார்கள். முஸ்லீமிலிருந்து மணமகன் மணமகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். என்ன ஐயா என்று கேட்டால், ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணத்துக்கு பிற்பாடு ஆவிக்குரிய சபைக்கு அவர்களை நாங்கள் கொண்டு வந்து விடலாம், கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லி அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். பெரும்பாலான ஆவிக்குரிய சபையிலே பாருங்கள், அங்கே மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவர்கள் எல்லாருமே, அதுல பெரும்பாலான ஆவிக்குரிய சபை மெம்பர்கள் எல்லாருமே தாய் சபை என்ற ஒரு சபை இருக்கும். சிஎஸ்ஐ, லுத்தரன், ஆங்கிலிக்கன், இப்படிப்பட்ட சபைகள். அந்த சபையிலையும் மெம்பர்ஷிப் வச்சிருப்பாங்க, இந்த ஆவிக்குரிய சபையிலையும் மெம்பர்ஷிப் வச்சிருப்பாங்க. கூட்டம் பார்த்தா ஜெகு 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 ஜெகுன்னு இருக்கும். இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். இவன் அங்கேயும் மெம்பரு, இங்கேயும் மெம்பரு. ஏன் தெரியுமா? தொட்டிலுக்கு ஒரு சபை, கட்டிலுக்கு ஒரு சபை, பெட்டிக்கு ஒரு சபை. குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும், ஞானஸ்நானம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு சபை தொட்டிலுக்கு. கட்டிலுக்கு ஒரு சபை. கல்யாணம் முடிக்கணும், பொண்ணு பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும், அதுக்கு ஒரு சபை. பெட்டிக்கு ஒரு சபை. கல்யாணம் முடிச்சான கொண்டு போய் அடக்கம் பண்ணணும்ல, அடக்க ஆராதனை பண்ணணும்ல, கல்லறை வேணும்ல, அதுக்கு ஒரு சபை.
இவைகள் எல்லாமே அக்கிரம செய்கையாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அக்கிரம செய்கைக்காரர்கள், அவர்கள் எல்லாரும் அக்கிரம செய்கைக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிரமம் அக்கிரமம். கிரமம் என்றால் லாபடி, சத்தியத்தின்படி, வசனத்தின்படி நடக்கிறது. அக்கிரமம் என்றால் லாலெஸ்னஸ், வசனத்துக்கு விரோதமாய் நடக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்நிய நுகத்தோடு சேர்ந்தவர்கள். அந்நிய நுகத்தார் தான், அந்நியர்கள் தான். வசனத்துக்கு விரோதம். வசனம் தானே கணவன் நமக்கு, வசனம் தானே கிறிஸ்து, கிறிஸ்து தானே கணவன். அந்த கணவனை விட்டு விட்டு போய்விட்டாய் என்றால் நீ அந்நிய கணவனோடு தானே இருக்கிறாய் என்ற அர்த்தம். அப்ப வசனத்துக்கு விரோதமாய் நீ போனாய் என்றாலே நீ அந்நிய நுகம்தானே. இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினெட்டுல தேவன் சொல்லுகிறார், இப்படி அந்நிய நுகத்தோடு நீ போகிறாய், இப்படி இருந்தால் உன்னை பற்றி என்ன சொல்றார் தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினெட்டுல, அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அப்பத்தான் நான் உனக்கு பிதா, நீங்கள் எனக்கு புத்திரர்கள். அது வரைக்கும் இல்லை, ஏதோ பேரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு அலையலாம், ஊருக்கு உலகத்துக்கும் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டு அலையலாம். ஆக குமாரர்களாய் அப்பொழுதுதான் மாறுகிறோம், புத்திர ஸ்வீகாரம் கிடைக்கிறது. அன்னைக்கு நெகேமியாவுடைய காரியத்தை பாருங்க. அவர் பாபிலோனிலே அடிமைத்தனத்தில் இருந்தவர். அங்கிருந்து அவர் வந்தார். வந்து எருசலேமுடைய அலங்கங்களை கட்டினார். எருசலேமுடைய காரியங்கள் தேவாலயத்தெல்லாம் செப்பனிட்டார். எல்லாம் நல்லபடியாக செய்து முடித்தார். முடித்த பிறகு அங்க ஒரு விழா கூட நடத்துகிறார்கள். அப்பொழுது நெகேமியா செய்த காரியத்தை பாருங்கள். இதெல்லாம் யாரும் சரியாய் படித்திருக்க மாட்டீர்கள், சொல்லுகிறேன். நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்கள். அஸ்தோத், அம்மோன், மோவாப் ஜாதிகளான ஸ்திரீகளை சேர்த்து கொண்ட சில யூதரையும் அந்த நாட்களிலே கண்டேன். இப்ப யூதன் எந்தெந்த புறஜாதி பெண்களை எல்லாம் வச்சிருந்தான் பாத்தீங்களா? கண்டேன். அவர்கள் பிள்ளைகள் பேசின பேச்சில் பாதி அஸ்தோத் பாஷையாய் இருந்தது. எபிரேய பாஷையே மறந்துருச்சு பிள்ளைகள். இவர்கள் அந்தந்த பாஷைகளின் பாஷையை தவிர யூத பாஷையை திட்டமாய் பேச அறியாதிருந்தார்கள்.
அவர்களையும் நான் கடிந்து கொண்டு அவர்கள் மேல் வரும் சாபத்தை கூறி அவர்களில் சிலரை அடித்து, நெகேமியா அடிச்சார். இந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஊழியக்காரன் அடிக்கிறானா? அடிப்பானா? அடிச்சா அந்த அந்த விசுவாசி அடுத்த ட்ரிப் சர்ச்சுக்கு வருவானா? எங்க அடிக்காம தடை கொடுக்குறாங்களோ அந்த பாஸ்டர்கிட்ட போலான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இவர் என்ன செஞ்சாரு? அவர்களில் சிலரை அடித்து மயிரை பீத்து, நீங்கள் உங்கள் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளில் ஒருவரையும் உங்கள் குமாரருக்காகிலும் உங்களுக்காகிலும் கொள்ளாமலும் இருக்க வேண்டும் என்று அவர்களை தேவன் மேல் ஆணையிட பண்ணி நான் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன், எக்ஸாம்பிள் சொல்றாரு பாருங்க, இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் இதனாலே பாவம் செய்தான் அல்லவா? அவனை போன்ற ராஜா அநேகம் ஜாதிகளுக்குள்ளே உண்டாயிருந்ததில்லை. அவ்வளோ பெரிய ராஜாவே, அவன் பாவம் செய்யிட்டான். அவன் தன் தேவனாலே சிநேகிக்கப்பட்டவனாய் இருந்தான். தேவன் அவனை இஸ்ரவேலின் அனைத்தின் மேலும் ராஜாவா வைத்தார். அப்படிப்பட்டவனையும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணினார்களே. நாங்க அவங்களெல்லாம், அவங்க இந்துக்கா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும், அவங்க சிஎஸ்ஐ, கத்தோலிக்கு, ஆஹ் லுத்தரனு, ஆங்கிலிக்கனு எதா இருந்தாலும் சரி, நாங்க அவங்களையெல்லாம் நம்ம மொழியை கொண்டாந்துருவோம். ஆஹ் இதைத்தான் இங்க எழுதுறாரு அவரு. அப்படிப்பட்டவனையும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணினார்களே. நீங்கள் மறுஜாதியான ஸ்திரீகளை சேர்த்துக் கொள்ளுகிறதுனால் நம்முடைய தேவனுக்கு துரோகிகளாகி இந்த பெரிய பொல்லாப்பை எல்லாம் செய்யும்படி உங்களுக்கு இடம் கொடுப்போமா என்றேன். யோய்தாவின் புத்திரரிலே பிரதான ஆசாரியனாகிய எலியாசிபினுடைய குமாரன் ஒருவன் ஒரேனியனான சனபல்லாத்துக்கு மருமகனானான். ஆகையால் அவனை என்னை விட்டு துரத்தினேன். துரத்திட்டார். என் தேவனே, அவர்கள் ஆசாரிய ஊழியத்தையும் ஆசாரிய ஊழியத்துக்கும் லேவியருக்கும் இருக்கிற உடன்படிக்கையும் தீட்டுப்படுத்தினார்கள் என்று அவர்களை நினைத்துக் கொள்ளும். இப்படியே நான் மறு ஜாதியாரை எல்லாம் நீக்கி ஆசாரியரையும் லேவியரையும் சுத்திகரித்து அவரவரை அவர்கள் வேலையின் முறைகளில் நிறுத்தி குறிக்கப்பட்ட காலங்களிலே செலுத்தப்பட வேண்டிய விறகு காணிக்கையும் முதற் பலன்களையும் குறித்து திட்டம் பண்ணினேன். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இந்த நெகேமியா.